தம்பி உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ எல்லாம் எப்படி தாக்கு பிடிப்ப, இந்த அரசியல் பெரிய அகழியாச்சு, அதுல தண்ணிக்குள்ள மூழ்கிட்டோம், தலையை தூக்கிக்கிட்டோம், வாயை பொளந்துக்கிட்டோம், இந்த ராட்சச முதலைகள்லாம் ரகம் ரகமா இருக்குமே, இவங்களெல்லாம் தாண்டி நீ எப்படி கோட்டைக்குள்ள போவ, உன்னால முடியுமான்னு கேள்வி மேல கேள்வி, கேள்வி மேல கேள்வி.
இப்ப நான்லாம் வந்து விரும்பி வரல, தள்ளி விடப்பட்டவன், இந்த இடத்துக்கு தள்ளி விடப்பட்டவன். இப்ப என் தம்பி விரும்பி வாரான், அவனை வந்து நம்ம தட்டி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. வந்து பார்க்கும்போது இது எவ்வளவு பெரிய ஆட்டம். ஆனா நான் சொன்னேன், டேய் கொஞ்சி கெஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் இல்ல, கொடிய கொடிய முதலைகள் நிறைஞ்ச குளம், ஒவ்வொரு காலடியும் பார்த்து எடுத்துக்கன்னு நான் சொன்னேன். நேரடியா சொன்னேன். இப்பவும் அவர்கிட்ட சொல்றேன், ரொம்ப கவனமா ஒவ்வொரு அடியும் எடுத்து.
நம்ம நடந்த ஒரு விபத்து தான் அது. அது திட்டமிட்டு யாரும் செய்யறது இல்ல, எதிர்பாராம நடந்த விபத்து. அந்த மரணத்திற்கு நம்ம எல்லாருக்குமே அந்த காயம் இருக்கு, வலி இருக்கு. அதுக்காக நான் வருந்துறேன். எதிர்பாராத இதை விட நம்மளை விட அதிகமான மனவேதனையே தம்பி விஜய் தருவாரு, அந்த கட்சியினர் வருவாங்க. அவங்களுக்கு ஒண்ணு சொல்றதுக்கு இல்லை, அவங்களுக்கு என்னுடைய ஆறுதல். இறந்த போன அந்த பிள்ளைகளுக்கு என்னுடைய வணக்கத்தை, கண்ணீர் வணக்கத்தை செலுத்துறேன். அப்ப இது போல இது தவிர்க்க முடியாத ஒரு விபத்து அப்படிதான் நான் பாக்குறேன். ஒண்ணு வேற ஒண்ணு.